தக்காளி குழம்பு வச்சேன். இப்போ தக்காளி குழம்பு வச்சதில் கொஞ்சம் பூண்டு உரித்தேன், வெங்காயத்தோல் இருக்குது, தக்காளி நல்லா இருந்துச்சு, எதுவும் அழுகல்லாம் எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஒரு காய்கறி தோல், பூண்டு தோல், டீ டஸ்ட்டு எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து செடியில் போட்டுருங்க. செடியில், மரத்தில், நிலத்தில், ஒரு அதான் ஒரு க்ரீன் பிளான்ட்ஸ் இருக்கும் இல்லையா தோட்டத்தில், அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் போடுங்க. மண்ணுக்கும் ரொம்ப நல்லது, நம்ம பூமிக்கும் நல்லது. நம்மளுடைய வாழ்க்கையில் நாமளும் ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருக்கோன்ற ஒரு திருப்தி. இந்த மாதிரி காய்கறி தோல்கள், நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இந்த புதினா தண்டு, கீரை தண்டு, இந்த மாதிரி பாகங்கள் எல்லாத்தையுமே வேஸ்ட்டாக போகிறத குப்பையில் எடுத்து போடாத இந்த மாதிரி செடிகளுக்கு போட்டுருங்க. நல்ல உரமாக இருக்கும். அந்த செடிகள் மறுபடியும் நமக்கு சுத்தமான ஆக்சிஜனை தான் கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்களும் இதே மாதிரி தான் பண்ணிவிடுங்க. இதோ பாருங்கள், நான் போட்டுட்டேன் இதில். ஸோ இது வந்து கத்தாழை. ஸோ தினமுமே முதல்ல பார்க்குறது இதுதான். நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.